மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம அடுத்த பேட்ச் மிஷின் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா 3 மிஷினு. ஒரு மிஷினுக்கு மேலே ஏதோ ஒரு டப்பா தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா? அது என்னன்னு நான் குடோனுக்கு கொண்டு போய் இறக்கிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ அது என்ன ஏது அப்படிங்கிறத வந்து நம்ம குடோனில் போய் உங்களுக்கு நான் டெமோ காட்டுறேன். நன்றி, வணக்கம். மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புது மாடல் இன்றைக்கி லான்ச் பண்ணுறோம். வெள்ளிக்கிழமை நல்ல நாள், முகூர்த்த நாள். செமி ஆட்டோமேட்டிக்லேயே வந்து ஒரு புது மாடல். இத்தனை நாளும் வந்து ரோலரில் நூல் சுற்றிட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம கையால் ரிவர்ஸ் சுற்றிட்டு இருந்தோம். இப்போ வந்து ரிவர்ஸ் ஆப்ஷனோட வந்து நம்மளுக்கு ஒரு மிஷின் ரெடி பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆர்பிஎம் ஜாஸ்தி பண்ணி கம்மி பண்ணுற மாதிரி. ஏற்கனவே வந்து நம்ம மிஷினில் ஒரு 1000 900 ஆர்பிஎம் வந்து ஓடிட்டு இருக்கோம். அது வந்து வயசானவங்க, லேடிஸ் சில பேரெல்லாம் ஓட்ட முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. அதனால் வந்து ஆர்பிஎம் ஜாஸ்தி பண்ணி கம்மி பண்ணுற மாதிரி எலக்ட்ரானிக் சிஸ்டத்தில் கொண்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா ஆர்பிஎம் ஜாஸ்தி பண்ணி குறைக்கிற மிஷினு. இது பார்த்திங்கன்னா இது என்ன சாரி, இது வந்து மிஷின் சொல்லிட்டுனா சுவிட்சு. இது வந்து ஆர்பிஎம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகேவா? அதே மாதிரி இது வந்து இந்த பக்கம் திருவுனீங்கன்னா ஃபார்வேர்டு ஓடும், சென்டர்லேருந்து ஆஃபு. இந்த பக்கம் திருவுனீங்கன்னா ரிவர்ஸு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எம்சிபி ஒன்று கொடுத்துருக்குறோம். ஓவர்லோட் ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா ட்ரிப் ஆயிரும், மிஷின் ஆஃப் ஆயிரும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.